இன்றைக்கி சின்ன வெங்காயத்தில் thalippu vadagam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த thalippu vadagam செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். அதில் இருக்க மேலே இருக்க தோலெல்லாம் உரிச்சிட்டு மிக்சியில் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு நாள் வெயிலில் காய வச்சா இந்த மாதிரி இருக்கும். அதில் இருக்க ஈரப்பதம்லாம் போயிடும். இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்க்கலாம். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் பூண்டு தோலோடு எடுத்து மிக்சியில் ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் அதோடு சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஐம்பது கிராம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இதோட அளவுகள் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். வெங்காயம் இந்த மாதிரி அரைச்ச உடனே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம்னா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு நாள் வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணோம்னா சீக்கிரம் vadagam வந்து சீக்கிரம் காஞ்சிரும் வெயிலில். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி அழுத்தி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடணும். இது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறணும். அப்போ தான் கடுகு உளுந்து எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். அடுத்த நாள் பார்க்கும்போது நல்லா ஊறின மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம கையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு உருண்டை பிடிக்க வேண்டியதான். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் எண்ணெய் தடவிக்கிறோம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சதெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வெயிலில் காய வைக்கணும். ஒரு ஒரு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்த பிறகு விளக்கெண்ணெயை தடவிட்டு நல்லா பிடிச்சி விடணும். அப்படி பண்ணோம்னா நல்லா இறுகி நல்லாயிருக்கும், சீக்கிரமாக காஞ்சிரும். இந்த மாதிரி நாலு நாள் காய வச்ச பிறகு இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு வருஷம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.